எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட தேர்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. அன்னெசரி த்ரீ ஆக்ஷன், தேவையில்லாத மூன்று விஷயங்கள், மூன்று செயல்கள். ஸோ நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக கடந்து போவதை நினைத்து இடிந்து போவது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது, துவண்டு போவது, அது ரெண்டாவது செயல். மூன்றாவது அனைவரையும் திருப்திப்படுத்தணுன்ற நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. இதுதான் மூன்றும். இந்த செயலை வந்து தயவுசெய்து உங்களை பற்றி யோசி, think about your self. நீங்கள் இந்த மூணு செயலை எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். This is my concept. நம் பதிவு, இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை வாழ்க்கையில் மறக்க முடியாது. உண்மை தானே? நீங்களே சொல்லுங்கள். கடந்து போவதை நினச்சி வருந்துவது நியாயமா? இன்னொன்று, அடுத்தவங்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது நியாயமா? அனைவரையும் திருப்திப்படுத்த முடியுமா? எது எது முடியுமோ அது அதுதான் முடியும். ஸோ என்ன உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்குதோ, குட் டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதன்படி எடுத்துகிட்டு போயிடணும். அன்னெசரி த்ரீ ஆக்ஷன் வேர்ட்ஸ், அதாவது தேவையில்லாத மூன்று செயல்கள், வார்த்தைகள், இதெல்லாம் வந்து நாம் மனதில் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி அதை நல்ல வழியில் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த எடுத்துக்காட்டு ஓரியன்டாக, டாபிக் ஓரியன்டாக தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உன்னை பற்றி யோசி, think about your self. சரிங்களா? இந்த விஷயம் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.